நடிகை Kushboo மகள் சினிமாவில் நாயகியா அறிமுகமாக இருப்பதா தகவல் ஒண்ணு வெளியாகி இருக்கு. தமிழ் சினிமாவையே 80s மற்றும் 90ஸ்கள்ல கலக்குனவங்க தான் நடிகை Kushboo. எல்லா முன்னணி நட்சத்திரங்களுக்கும் ஹீரோயினா நடிச்சு தனக்கான மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டத்தையே உருவாக்கி வச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். ஏன் இவங்களுக்காக இவங்க ரசிகர்கள் கோவிலையே கட்டியிருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. அந்த அளவுக்கு சினிமாவுல முன்னணி நடிகையா ஜொலிச்சவங்க தான் நடிகை Kushboo. இப்பவும் தொடர்ந்து படங்கள் நடிச்சிட்டு தான் வராங்க. இயக்குனர் சுந்தர்சிய திருமணம் செஞ்சுக்கிட்டு இப்போ சினிமா பிளஸ் குடும்பம்னு ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணிட்டு வர்றாங்க. இந்த நிலையில Kushboo தன்னோட மூத்த மகள் Avanthikaவை சினிமாவுல நாயகியா அறிமுகம் செய்ய இருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. மூத்த மகள் Avanthika இயக்குனராக வேண்டி இப்போ பல இயக்குனர்கள் கிட்ட உதவி இயக்குனரா வேலை செஞ்சுட்டு வர்றாங்க. இந்த நிலையில Avanthika இப்போ சினிமாவுல என்ட்ரி கொடுக்க போறாங்க. இவங்களோட லேட்டஸ்ட் போட்டோக்கள் எல்லாம் ரசிகர்கள் கிட்ட பயங்கர வைரல் ஆகிட்டு வருது. என்னதான் சினிமாவுல ஹீரோயினியா வந்தாலும் அம்மா Kushboo இடத்தை Avanthika பிடிப்பாங்களா இல்லையா அப்படின்றத பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இந்த மாதிரி இன்னும் பல அப்டேட்ஸ்க்கு Tamil Glitzஐ ஃபாலோ பண்ணிக்கோங்க.